Happy morning to all of you. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இறைவனுக்கு நன்றி. நம்ம யாரையா பார்த்தோன்னா, நல்லா இருக்கீங்களா சார், சந்தோஷமாக இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா சந்தோஷமாக இருக்கீங்களான்னு தான் அர்த்தம். ஸோ அவரும் நான் சந்தோஷமாக இருக்கோம் அப்படிம்பாரு. நம்மளே யாராவது கேட்டாங்கன்னா, என்ன சார் நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு. பட் வந்து நமக்கு வந்து நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு கேட்டாக்க நமக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. There is no tool to measure our happiness. There are lot of ideas they've given, but ஒரு how to measure our happiness. So இந்த வீடியோவில் வந்து I propose a tool which will measure the happiness index. நம்மளுடைய ஒரு டூல் கொடுக்குறேன், அது வந்து ஹாப்பினஸ் இண்டெக்ஸை மெஷர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, என்னோடய சேனல் உங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டூல் வந்து ஒரு சிம்பிள் டூல் தான். நான் ஒரு கேள்வி கேட்பேன் எல்லாரையுமே. அந்த கேள்விக்கு ஆத்மார்த்தமாக உண்மையான பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும். என்கிட்ட சொல்ல வேண்டாம், வேறு யார்ட்டையும் சொல்ல வேணாம், உங்களுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கோங்க. அந்த பதிலை வச்சு நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, how happy you are அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், நான் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரும் இப்போ வந்து ஒரு வேலை செய்கிறோம். சில பேர் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோம், சில பேர் ஒரு நிறுவனமே வச்சு நடத்துகிறோம். ஸோ இந்த வேலையில் வந்து நமக்கு வந்து சில என்ன பண்ணுறது, சேல்ரி கிடைக்கிது, சில இன்கம் கிடைக்கிது. ஸோ ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், இல்லை ஒரு ஒரு நிறுவனம் நடத்துகிறோம், அதுலேருந்து சில வருமானம் நமக்கு கிடைக்கிது. இப்போ ரெண்டு காம்பனண்ட் இருக்குது. ஒன்று நம்ம செய்கிற வேலை, இன்னொன்று வந்து நமக்கு கிடைக்கிற வருமானம். ஸோ இந்த ரெண்டையும் மனசில் வச்சுங்க. இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களை வந்து நூற்றுக்கு மார்க் போட சொன்னாக்க எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வேலை எத்தனை சதவீதம் பிடிக்கும், வேலையிலேருந்து வர இன்கம் எத்தனை சதவீதம் பிடிக்குங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு வேலை வந்து நாற்பது சதவீதம் பிடிக்கும், வேலையிலேருந்து வர வருமானம் எனக்கு அறுபது சதவீதம் பிடிக்கும்னா வேலைக்கு நாற்பது, பேலன்ஸ் அறுபது வந்து வேலையிலேருந்து வர வருமானத்துக்கு. சப்போஸ் வேலை வந்து எனக்கு எண்பது சதவீதம் பிடிக்கும்னா இங்கே எண்பது, அங்கே இருபது. ஸோ மார்க் போட்டிங்களா? இப்போ எத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் வேலைக்கு போட்டிருக்கீங்களோ அத்தனை பர்சன்டேஜாக உங்களோட ஹாப்பினஸ் இண்டெக்ஸு. நீங்கள் ஐம்பது சதவீதம் உங்கள் வேலைக்கு கொடுத்துருந்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் ஐம்பது சதவீதம் சந்தோஷமாக இருக்கிறீர்கள்ன்ற அர்த்தம். பேலன்ஸ் ஐம்பது சதவீதம் சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது எதனாலங்கிற நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். சப்போஸ் வேலைக்கு எண்பது சதவீதம் நீங்கள் மார்க் கொடுத்துருந்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் எண்பது சதவீதம் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். என்ன சார் ஒரு வேலை பார்த்தாக்க அதுக்கு உண்டான சம்பளமும் கிடைக்கும், எப்படி சார் மார்க் போடுறது? ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மைதான். அப்போ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் இருக்கும், சந்தோஷம் இல்லாத தருணங்களும் இருக்கும். ஸோ நம்ம எதை நோக்கி போகணும்? சந்தோஷமான தருணங்களை நோக்கி நம்ம போகணும். அதுக்கு வந்து நமக்கு என்ன தெரியணும்னா இன்றைய தினம் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு.
ஸோ உங்கள் வேலையை நீங்கள் நேசிச்சிங்கன்னா உங்களோட சந்தோஷம் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய வருமானத்தை நேசிச்சிங்கன்னா உங்களுடைய சந்தோஷம் குறையும். ஸோ எதை நேசிக்கணுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிங்க. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்கல பிடிக்காமல் இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.